நான் 2-3 கூட்டங்கள்ல சொன்னதை இன்னைக்கும் சொல்றேன். ஓஷோ கிட்ட கேட்டாங்க, ரஜினிஷ் ஓஷோ கிட்ட, ஏன் தமிழ்நாடு மக்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்காங்க? எல்லா மாநிலங்களும் ஒரு மாதிரியா போவோம், தமிழை மட்டும் ஒரு மாதிரியா இருப்பான். அவன் எதுக்கும் அடங்க மாட்டான், சரிம்பான். ஆனா சரின்னு சொல்லிட்டு உள்ளத்துக்குள்ள அவன் எதுவும் செய்ய மாட்டான். அவனுக்குள்ள ஒரு உறுதி இருக்கு. சினிமா பார்ப்பான், ரசிப்பான், ஓட்டு போட மாட்டான். அவனுக்கு தெரியுங்க, அவனுக்கு ரேஷன் கார்டுல அப்பா பேர் தான் இருக்கணும்னு தெரியும், நடிகன் பேர் இருக்கக்கூடாதுன்னு தெரியும். கல்வியும் புத்தியும் இருந்தால் பணம் வரும். அந்த கல்வியையும் புத்தியையும் ஆயுதமாக கொடுக்கக்கூடிய நாடு தமிழ்நாடு. பணம் கொடுக்கிறார்கள் என்று இவர்கள் சொன்னார்கள், அது பணம் கொடுக்கவில்லை, புத்தி தருகிறார்கள், ஒரு எழுச்சியை தருகிறார்கள். ஒரு பிச்சைக்காரன் தானா, இந்த புத்தியை மாத்திக்கணும் நாம. எப்படி பாருங்க, ஒரு பிச்சைக்காரன் தான் ஒரு ராஜா போயிட்டே இருக்கும்போது ஒரு செப்பு காசு அப்படி தூக்கி போட்டாரான். அவன் கேட்ச் பிடிக்கும் போது தப்பி அது வந்து சாக்கடையில விழுந்துருச்சு. உடனே அவன் சாக்கடையில கை போட்ட உடனே ராஜாவுக்கு பதறிடுச்சு. ராஜா ஓடி வந்து சொன்னான், சாரி, நான் தூக்கி போட்டிருக்க கூடாது, சாரி. சரி இந்த வெள்ளிக்காசு வச்சுக்கோன்னு வெள்ளிக்காசு வாங்கி வச்சுக்கிட்டு மறுபடியும் சாக்கடையில கை போட்டான் அவன். சச்ச போடாத, ஒரு தங்க காசு தரவா? தங்க காசு வாங்கி வச்சுக்கிட்டு மறுபடியும் சாக்கடையில கை போட்டா. ஐயோ போடாதடா, செப்பு தானடா, போனா போட்டோம், இந்தா அப்படின்னு ஒரு முடிச்சு தங்க காசு முடிச்சு கொடுத்தான். இந்தா வச்சுக்க. முடிச்சு வாங்கி வச்சுக்கிட்டு மறுபடியும் சாக்கடையில கை போச்சான். ராஜாவுக்கு வந்துச்சு கோபம். எப்பதான்டா நீ அந்த சாக்கடையில கை போடுறதை நிறுத்துவ? இந்தாடா போடா வாடா, என் ராஜ்யத்துல பாதி எடுத்துக்கோடா, நாளையில இருந்து நீயும் ராஜாடா அப்படின்னு பிச்சைக்காரன் கேட்டானா, நீ ராஜ்யம் பிரிக்கும் போது இந்த சாக்கடை வருமான்னு. அவனை என்ன பண்ணுவீங்க? அவனை என்ன பண்ணுவீங்க? இந்த மேடையில் சொல்லப்படக்கூடிய கருத்துக்கள் இதோ இங்கே குழுமி இருக்கக்கூடிய இந்த தமிழ் உறவுகளுக்கு மட்டுமல்ல, உலகமெல்லாம் விரவி பறந்து இருக்கக்கூடிய அத்துணை பேருக்குமான செய்தியாக இந்த மன்றங்கள் தங்களுடைய வாதத்தையும் வாக்கையும் முன்னெடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றன. நான் மேடையில் அமர்ந்திருக்கின்ற பொழுது அண்ணன் அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்கள் மேடைக்கு வந்தார்கள். இனி இந்த மேடை பெண்களின் வசம் என்று சொல்லிவிட்டு போய் முன்னிருக்கையில் அமர்ந்து கொண்டார்கள். அமுதா அவர்கள் இந்த நிகழ்ச்சியை வழி நடத்துவார் என்று சொன்னார்கள். சரிதா மகேஷ்குமார் உட்பட நம்முடைய ராஜேஸ்வரி அவர்கள் உட்பட பெண்கள் இதை முன்னெடுத்து நடத்துவார்கள் என்று சொல்லி முன்னால் சென்று உட்கார்ந்து கொண்டார். என் மனதிலே பல்வேறு நிலைகளில் சில சிந்தனைகள் அலைமோதி கொண்டே இருக்கின்றன. நான் பேச வர வேண்டும் என்று நினைத்த பொழுது நான் உங்களிடத்தில் பேச வேண்டும் என்று நினைத்த விஷயம் வேறு. இந்த மேடைக்கு வந்து திரளாக கூடியிருக்கக்கூடிய இந்த பெண்கள் கூட்டத்தை பார்த்தவுடன், மேடையில் 100 விழுக்காடு பெண்கள் மட்டுமே இருந்து ஆட்சி செய்யக்கூடிய இந்த சூழலை பார்த்தவுடன் என் மனதிலே பளிச்சென்று ஒரு செய்தி வந்தது. அந்த செய்தியை முன்வைத்துவிட்டு என் பேச்சை நான் தொடர்கிறேன். ஒரு நாள் 7 மணி இருக்கும் சாயந்தரம். நான் எங்க வீட்டுக்கு போகும்பொழுது எங்க அம்மா சீரியஸா டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பசி. பசியில நான் சொன்னேன், அம்மா பசிக்குது சாப்பாடு போடுங்கம்மான்னு சொன்னா, கொஞ்சம் இரு, இந்த சீரியல் முடியட்டும் சாப்பாடு போடுறேன்னாங்க. என்ன சமைச்சிருக்கீங்கன்னு கேட்டா சும்மா இருன்னாங்க. நான் மறுபடியும் கேட்டேன், என்ன சமைச்சிருக்கீங்கன்னா மீன் குழம்புன்னாங்க. மீன் பொரிச்சிட்டிங்களான்னு கேட்டேன். இல்லைன்னாங்க. நீங்க இந்த சீரியல் பார்க்கறதுக்குள்ள நான் பொரிச்சிக்கிறேன்னு, நீ தீச்சிருவா உட்காருன்னாங்க. நான் பசியோடு உட்கார்றேன். டிவியில ஒரு காட்சி போயிட்டு இருக்கு, என்னன்னு தெரியல. எங்க அம்மா ரொம்ப சீரியஸா அதை பார்த்ததுனால நானும் பார்த்தேன். ஒரு மிகப்பெரிய பக்தன் ஒருவன், ஆனால் அவன் அசுரன். அது ஒரு வடமொழியிலிருந்து பதிவிறக்கம் செய்யப்பட்ட தமிழ் மொழி ஆக்கம் செய்யப்பட்ட ஒரு சிறிய சீரியல் கதை. ஒரு பெரிய அசுரன் வந்து இப்படி உட்கார்றான், காளி காளி என்று கத்துகிறான். ஆனா அந்த அசுரன் அவ்வளவு சிறப்பா அப்படி வடிவமைக்கப்பட்ட ஒரு பாத்திரமா அப்படி நிக்கிறான். அவன் ஒரு 6 அடிக்கு இருப்பான், அப்படி ஒரு 6 பேக். அரக்கன் மாதிரி இல்லை, நம்ம ஊர் அரக்கர்கள்லாம் வேற மாதிரி காட்டுவாங்கல்ல, அது வடநாட்டு அரக்கன். ரொம்ப ஹேண்ட்ஸமா இருந்தான். அந்த அரக்கன் என்ன செஞ்சா, காளின்ன உடனே காளி வந்துட்டா. காளியை பார்த்தா அவ்வளவு அழகா இருக்கா, நம்ம ஊர் காளி மாதிரி இல்லை, ரொம்ப அழகா இருக்கா. அவ வந்துட்டு என்ன வேணும் உனக்கு அப்படின்னு கேட்டா, நாளைக்கு எனக்கும் ஆதிபராசக்திக்கும் சண்டை, நீ ஆதிபராசக்தியை கொல்றதுக்கு எனக்கு ஒரு உபாயம் கொடுன்னு கேட்கறான். காளி சொல்றா, ஆதிபராசக்தியெல்லாம் கொல்ல முடியாத, நீ போ, நீ என்ன வேணாலும் பண்ணி என்ன கூப்பிடாதன்ட்டு அவ போயிடுறான். இவன் கழுத்தை அறுக்கிறான், கையை அறுக்கிறான், மறுபடியும் மறுபடியும் வந்து அவ கழுத்தையும் கையையும் சரி செஞ்சுக்கிட்டே இருக்கா காளி. இது படம் போய்கிட்டே இருக்கு. எங்க அம்மா ரொம்ப சீரியஸா பார்த்துருக்காங்க. ஒரு நிலையில அவன் என்ன சொல்றான், நான் மந்திரம் சொல்லி தலை வெட்டி கொள்வேன், நீ என்னை மறுபடியும் உயிர்ப்பிக்கவே முடியாது, ஆதிபராசக்தியை கொல்வதற்கான வழி தா அப்படின்னு கேட்கிறான். அவன் சொல்றா, ஆதிபராசக்தியை கொல்ல முடியாது, என்கிட்ட அந்த உபாயம் இல்லை, நீ பொய் சொல்ற, புராணம் சொல்கிறது காளியிடத்தில் தான் அந்த உபாயம் இருக்கிறது என்று எனக்கு தெரியும், சொல் அப்படின்னு சொல்றான். நான் இங்க இருக்கிற ஆம்பளைங்க கிட்டலாம் கேட்டுக்கிறேன், நான் இப்போ காளி அந்த அசுரனுக்கு, துர்கா மாசுரனுக்கு சொன்ன உபாயத்தை இப்ப சொல்ல போறேன். ஆதிபராசக்தியை கொல்ற உபாயம். எனக்கு நீங்க எல்லாம் ஒரு சத்தியம் பண்ணி தரணும், ஆம்பளைங்க மட்டும். நான் இப்ப சொல்லும் போதே மறந்துடணும்.
சரியா? யூஸ் பண்ணக்கூடாது. இங்க சபையில இருக்கிற எல்லா ஆதிபரா சக்தியும் கேட்டுக்கிறேன், சாவுற வரைக்கும் இந்த நான் சொல்ற வார்த்தையை மறக்கக்கூடாது, ஞாபகத்துல வச்சுக்கணும். காளி சொன்ன உபாயம் என்ன தெரியுமா? நாளை காலையில சூரிய உதயமானவுடன் மேலிருந்து ஆதிபராசக்தி இறங்குவாள். நீ என்ன பண்ண, சண்டையே போடாத, சும்மா போய் நின்னு அவளுக்கு முன்னால 4 கெட்ட வார்த்தை சொல்லு, அவ சக்தி இழப்பாள். சக்தி இழந்த உடனே நீ என்ன வேணாலும் அவளை பண்ணிக்கலாம், இதுதான் உபாயம் சொல்லிட்டு போயிட்டா. நான் மீனாவது வறுவலாவது, என்னதான் உபாயம் இது, இது எப்படி செல்லுபடி ஆகும்னு மெய் மறந்து எழுந்து நின்னு பார்த்தேங்க. அரக்கனையும் அவளை அழகா காட்டின அந்த சீரியல் ஆதிபராசக்தி எப்படி காட்டும், பின்னால் அந்த சூரியன் அப்படி வருது, தலைவிரி கோலமா அப்படி அழகா தன்னை அலங்கரித்து கொண்டு கையில் வேல் கொண்டு அப்படி இறங்குற அம்மா மேலிருந்து இறங்கி அவன் நின்ன உடனே சத்தம் போடுறா, வாடா சண்டைக்குன்னு. இவன் என்ன பண்றான், சண்டைக்கே போல நேரா நின்னுட்டு, நீலாம் பெரிய இவளா, நீ என்ன பெரிய சக்தியா, இந்த உலகத்துல நீ இல்லைன்னா இயங்காதா, நீ பெரிய அழகின்னு நினைப்பா உனக்கு, நீ என்ன பெரிய ப்ரொஃபஸரா, நீ என்ன பெரிய கவுன்சிலரா, நீ என்ன பெரிய மேயரா, நீ என்ன டாக்டரா, யார் நீ, உனக்கெல்லாம் உயிரோட இருக்கிறதுக்கே தகுதி இல்லை நீ. அவளுக்கு பெண்ணுக்கு எப்பவுமே கெட்ட வார்த்தை கேட்டு பழக்கம் இல்லைங்க. புருஷன் வீட்டில் வேணாலும் கேட்கலாமே தவிர பெத்தவங்க வீட்டில் கேட்டு பழக்கம் இல்லை எங்களுக்கு. அப்படி அவ சுருங்குறாங்க, அப்படியே இத்தினூண்டு ஆயிட்டா. என் கண்கள் இருந்து கண்ணீர் போயிட்டே இருக்கு. இவ்வளவு கெட்ட வார்த்தை சொல்றான், சக்தி அப்படியே சக்தி இழக்கிறான், அப்படியே குட்டி ஆயிட்டா. வாள் எடுத்துட்டு ஓங்கி வந்தான் பாருங்க துர்கா மாசுரன். எங்கிருந்து வந்தானோ சிவபெருமான். ஏய் சக்தி, யாரடி உன்னை அவதூறு செய்வது? நீதானடி என் சக்தி, நீ லோகமாதா, உன்னால் தான் இந்த உலகம் இயங்குகிறது, உன்னால் தான் நானே உயிரோடு இருக்கிறேன். பெண் இல்லை என்றால் இந்த பூமி இல்லை, எழு எழுந்து பிரகாசி என்று சொன்னுடன் அப்படியே எழுந்திருச்சிட்டு வந்துட்டு ஒரே குத்தி கொன்னா பாருங்க, அப்பா அவ துர்கையாகிறான். இது துர்கையின் கதை. இதை நான் ஏன் இங்க சொல்றேன், இன்னைக்கு நான் ஏன் இதை சொல்றேன்? ஒருத்தன் தப்பு செஞ்சான்னா அவனை சரியா கொண்டு போய் சட்டத்தின் முன்னால் நிறுத்தி தண்டனை வாங்கி தருகின்ற ஒரு நிலை இருக்கிறது என்றால் நாம் சட்டப்படி ஆட்சி செய்யக்கூடிய ஒரு ஆட்சிக்கு உட்பட்டு நாம் இருக்கிறோம் என்று பொருள்.
சரி, ஒரு குடும்பத்துல அண்ணன் தப்பு பண்ணிட்டார், அக்கா அதை நோட் பண்ணிருச்சு. அக்கா போய் அப்பாட்ட சொல்லிருச்சு. அப்பா கூப்பிட்டு விசாரிச்சு அது உண்மையான்னு கேட்டார். உண்மைன்னு தெரிஞ்ச உடனே சரியா தண்டனை கொடுத்துட்டார். தன் குடும்ப உறுப்பினராக இருந்தாலும் சமூகத்திற்கு எதிராக தவறு செய்தால் அவர்களுக்கு தண்டனை சத்தியமாக வழங்கப்படும் என்று ஒரு தகப்பன் நினைக்கிறான் என்றால் அந்த ஆட்சி சட்டப்படி நடக்கும் ஆட்சி மட்டுமல்ல, தர்மத்தின்படி நடக்கும் ஆட்சி. தர்ம ஆட்சியில் தமிழ்நாடு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதனை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். பெண்ணை தன்னிலை இழந்து விடக்கூடாது. தன்னுடைய சக்தியை அவர் உணர வேண்டும் என்பதற்காக இவர்கள் படிப்படியாக வாசித்தார்களே. இந்த 70 ஆண்டுகால சுதந்திர வரலாற்றில் இந்த 4 ஆண்டுகளில் கிடைத்திருக்கக்கூடிய பேரமைதியும் புதிய திட்டங்களும் இனி வரும் காலத்தில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் இதைத்தான் அவர்கள் பின்தொடர வேண்டும் என்பது படிக்கு கையெழுத்து போட்டுட்டு போனார்ல, அதுதான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தர்மத்தின் ஆட்சி. நம்ம பெண்கள் எப்படிப்பட்டவங்க தெரியுமா? சூரிய மகள்னு ஒரு நிகழ்ச்சி நடந்தது, தமிழ் மகள்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க, அறிவு களம்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க. இந்த நிகழ்ச்சியில எல்லாம் நான் இருந்தேன். முழுமையான பெண் சக்தியை அப்படி தீபம் ஏற்றி பார்ப்பது போல், இந்த திருவண்ணாமலையில தீபம் ஏத்துவாங்கல்ல மகர ஜோதி, அப்படி பெண்களை உயர்வு படுத்துகின்ற ஒரு ஆட்சி நடக்கிறது என்றால் அது தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்கிறது என்பதனை என்னால் உறுதியாக சொல்லிவிட முடியும். அம்மா வந்து இந்தியா முழுக்க சுத்துறவங்க, குமாரி அம்மா. நான் உலகம் முழுக்க சுத்துறவன். உலகத்திலே எங்கேயும் கிடையாதுங்க தமிழ்நாடு மாதிரியான ஒரு பாதுகாப்பான இடம் இந்த உலகத்திலே எங்கேயும் கிடையாதுங்கிறத நான் அனுபவிச்சு சொல்றேன், அனுபவிச்சு சொல்றேன். இந்த ஆட்சியை நாம் தக்க வைக்க வேண்டும். இந்த ஆட்சியை விட்டுறக்கூடாது. இதை நான் கட்சி சார்ந்தே சொல்லல, எல்லாருக்கும் தெரியும் நான் இந்த கட்சி சார்ந்தவ இல்லைன்னு. அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு கூட எனக்கு கிடையாது. ஆனால் நான் இங்கே பேசுவதற்கு காரணம் நன்றி உணர்வு. இதுவரைக்கும் நான் பெற்றது இனி என் தலைமுறையும் பெற வேண்டுமே என்கின்ற ஏக்கத்தினால் நான் இந்த மேடைகளில் வந்து முழங்குகிறேன். உங்க எல்லாருக்குமே ஒரு சிறிய திரை விலக்கிட்டு போறேங்க. ஒரு திரை நம்மளை மறைச்சிருக்கு, ஒரு திரை. இப்படி சொல்றேன், திருக்குரானிலே ஒரு வார்த்தை இருக்கு, இறைவன் நம்மை தண்டிக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் நம் சிந்தனைக்கு திரையிட்டு விடுகிறான். யார் எவன் சொன்னாலும் புரியாது, தப்பாவே போகும். இறைவன் ஆசீர்வாதம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், யார் எது சொன்னாலும் புரியும்.
புரிஞ்சுக்கோங்க. மாற்றம் நிகழ வேண்டும் என்றால் எங்கிருந்து நிகழும் தெரியுமா? இங்கிருந்து நிகழணும். முன்னால் இருந்து நிகழக்கூடாது. Be the change. இங்கிருந்து நிகழ்த்துங்க. நான் 2-3 கூட்டங்கள்ல சொன்னதை இன்னைக்கும் சொல்றேன். ஓஷோ கிட்ட கேட்டாங்க, ரஜினிஷ் ஓஷோ கிட்ட, ஏன் தமிழ்நாடு மக்கள் கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்காங்க? எல்லா மாநிலங்களும் ஒரு மாதிரியா போவோம், தமிழை மட்டும் ஒரு மாதிரியா இருப்பான். அவன் எதுக்கும் அடங்க மாட்டான். சரிம்பான், ஆனா சரின்னு சொல்லிட்டு உள்ளத்துக்குள்ள அவன் எதுவும் செய்ய மாட்டான். அவனுக்குள்ள ஒரு உறுதி இருக்கு. சினிமா பார்ப்பான், ரசிப்பான், ஓட்டு போட மாட்டான். அவனுக்கு தெரியுங்க, அவனுக்கு ரேஷன் கார்டுல அப்பா பேர் தான் இருக்கணும்னு தெரியும், நடிகன் பேர் இருக்கக்கூடாதுன்னு தெரியும் அவனுக்கு தெரியும். எப்படி தெரியும் தெரியுமா? ஓஷோ சொன்னார், ஏன் தமிழர்கள்லாம் டிஃபரெண்டா இருக்காங்கன்னா, ரெண்டாவது அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார், அது சொல்வதற்கு உரிமை எனக்கு இல்லை, அது அவர் சொல்லலாம், நான் சொல்ல மாட்டேன். ஏனென்றால் நான் திராவிட பெண், அடுத்தவர்களை காயப்படுத்தி பேசுவது எனக்கு வழக்கம் இல்லை. ஆனால் சுயமரியாதையோடு வாழ்வது என்றால் என்ன என்பது எனக்கு தெரியும். அப்படி நான் சுயமரியாதையோடு வாழ்கின்ற பொழுது அடுத்தவர்கள் காயப்படுகிறார்கள் என்றால் அதற்காகவே நான் சுயமரியாதையோடு இருப்பேன் என்று சொல்லக்கூடிய திராவிட சீனான். பாருங்க, ஒரே செய்திதான். நாம் நம்முடைய சிந்தனையில் சில வார்த்தைகளை உள்ளே எடுத்துக்கணும். உள்ளிருந்து வெளிப்பட்டால்தான். ஓஷோ சொல்கிறார், இந்த இந்தியாவில் தமிழர்கள் வித்தியாசமாகத்தான் இருப்பார்கள். அவர்களிடத்தில் நீங்கள் வெளிநாட்டிலிருந்து வடநாட்டிலிருந்து கொண்டு வந்துகின்ற கருத்தை எல்லாம் திணித்து விட முடியாது. எப்போ சொல்ற? இன்றிலிருந்து 100 வருஷத்துக்கு முன்னால் சொல்லிவிட்டு சொல்கிறார், ஏன் தெரியுமா? தமிழர்கள் மட்டும்தான் இந்தியாவின் பூர்வ குடிகள் என்று சொல்கிறார். நாம் பூர்வ குடிகள், மண்ணின் மைந்தர்கள் நாம். இந்த மண்ணிற்கு எது வேண்டும் எது வேண்டாம் என்பதனை நாங்கள் முடிவு செய்யக்கூடிய அடிப்படையில் மரபணுக்களில், இரத்தத்திலே, எங்களுடைய அணுக்களிலே எங்களுக்கு அந்த அறிவு தரப்பட்டிருக்கிறது. அதனால் சொல்லுகிறேன், எங்கிருந்து இந்த இந்த வார்த்தை தொடங்கணும்? புரட்சி எங்கிருந்து தொடங்கணும்? நம்முடைய புத்தியை கிளீன் பண்ணிட்டு இருக்காரு தெரியுமா? மரபணுக்கள் சூப்பரா தான் இருக்கு, ஆனா வந்து சேர்ற குப்பை இருக்குல்ல, நிறைய குப்பை இருக்கு. இப்ப 4 வருஷமா அந்த குப்பைகளை அகற்றக்கூடிய வேலையைத்தான் இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. வந்து சேரக்கூடிய குப்பைகளை அகற்றுவது. பாருங்க, எனக்கு தெரிஞ்சு இந்த மனசை யார் ஒருவர், பணம் முக்கியமே இல்லைங்க. என்ன இப்படி சொல்றீங்க?
புத்தி தான் முக்கியம், மனசு தான் முக்கியம். பணம் வரும், பணம் வரும். கல்வியும் புத்தியும் இருந்தால் பணம் வரும். அந்த கல்வியையும் புத்தியையும் ஆயுதமாக கொடுக்கக்கூடிய நாடு தமிழ்நாடு. பணம் கொடுக்கிறார்கள் என்று இவர்கள் சொன்னார்கள். அது பணம் கொடுக்கவில்லை, புத்தி தருகிறார்கள், ஒரு எழுச்சியை தருகிறார்கள். ஒரு பிச்சைக்காரன் தானா, இந்த புத்தியை மாத்திக்கணும் நாம. எப்படி பாருங்க, ஒரு பிச்சைக்காரன் இருந்தா ஒரு ராஜா போயிட்டே இருக்கும்போது ஒரு செப்பு காசு அப்படி தூக்கி போட்டாராம். அவன் கேட்ச் பிடிக்கும் போது தப்பி அது வந்து சாக்கடையில விழுந்துருச்சு. உடனே அவன் சாக்கடையில கை போட்ட உடனே ராஜாவுக்கு பதறிடுச்சு. ராஜா ஓடி வந்து சொன்னான், சாரி, நான் தூக்கி போட்டிருக்க கூடாது, சாரி. சரி, இந்த வெள்ளிக்காசு வச்சுக்கோன்னு வெள்ளிக்காசு வாங்கி வச்சுக்கிட்டு மறுபடியும் சாக்கடையில கை போட்டான் அவன். சே போடாத, ஒரு தங்க காசு தரவா? தங்க காசு, தங்க காசு வாங்கி வச்சுக்கிட்டு மறுபடியும் சாக்கடையில கை போட்டா. ஐயோ போடாதடா, செப்பு தானடா, போனா போட்டோம், இந்தா அப்படின்னு ஒரு முடிச்சு தங்க காசு முடிச்சு கொடுத்தான். இந்தா வச்சுக்க. முடிச்சு வாங்கி வச்சுக்கிட்டு மறுபடியும் சாக்கடையில கை போச்சான். ராஜாவுக்கு வந்துச்சு கோபம். எப்பதான்டா நீ அந்த சாக்கடையில கை போடுறதை நிறுத்துவ? இந்தாடா வாடா, என் ராஜ்யத்துல பாதி எடுத்துக்கோடா, நாளையில இருந்து நீயும் ராஜாடா அப்படின்னு பிச்சைக்காரன் கேட்டானா, நீ ராஜ்யம் பிரிக்கும் போது இந்த சாக்கடை வருமான்னு. அவனை என்ன பண்ணுவீங்க? அவனை என்ன பண்ணுவீங்க? நான் உங்களை தயார் செய்கிறேன். எப்படி தயார் செய்கிறேன் தெரியுமா? இனி வரக்கூடிய காலமும் நம் காலம்தான் என்பதை நிரூபிப்பதற்காக நாம் களமாட வேண்டும். எப்படி களமாட வேண்டும் ஒரு 2 நிமிஷத்துல சொல்லிட்டு போயிடுறேன். நம்ம எல்லாரும் தொண்டர்கள் தானே. நான் பல நேரங்கள்ல பார்த்திருக்கேன், தமிழ்நாட்டில் மட்டும்தாங்க, முக்கியமா நான் சென்னையில இருக்கிறவங்க தான் எனக்கு தெரியும். அண்ணன் சேகர் பாபு அவர் அமைச்சரா தொண்டரா இருக்கிறாருங்க. முதலமைச்சர்ல முதலமைச்சர் அவர் சொல்றாருங்க, பொம்பளை பிள்ளைங்களா நீங்க படிக்க மட்டும் செய்யுங்க, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன். தொண்டர்கள் இவர்கள் எல்லாம். தலைவர் தலைவர் தலைவர், அமைச்சர் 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 என்கிறோம். இவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தொண்டு செய்வதிலே முன்னிருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய குரலினுடைய அடிப்படை நாதமாக இருக்கிறது. இவர்கள் தொண்டர்கள், பெரியாரின் தொண்டர்கள், பேரறிஞர் அண்ணாவின் தொண்டர்கள், முத்தமிழறிஞர் கலைஞரின் தொண்டர்கள். இன்று வாழும் நம் தலைவர் மு.க. ஸ்டாலின் என்கின்ற தமிழ் இனத்தின் தளபதியின் தொண்டர்கள். அந்த தளபதியே தமிழ்நாட்டு மக்களின் தொண்டராக இருப்பதனால்தான் நான் முதல்வன் என்று ஒவ்வொருவருக்கும் திட்டங்களை அவரவர்களுக்கு தந்தார்.
நம்ம எல்லாருக்குமே ஒரு விஷயத்த சொல்லிட்டு போறேன். இப்ப சமீபத்துல தினத்தந்தி பத்திரிக்கை, நாம என்ன செய்யணுங்கிறத மட்டும் விதைச்சிட்டு போயிடுறேன். ஒரு விதமான கமிட்மெண்ட்ல இருப்போமா? ஒரு உறுதிமொழி எடுப்போமா? நான் இப்படி சொல்றேன், நான் எழுச்சி உரையாற்றுகின்றவள், தன்முனைப்பு பேச்சாளர். நான் பேசினேன்னா உற்சாகப்படுத்தி விட முடியும். நான் அந்த நம்பிக்கையில் இந்த வார்த்தையை சொல்லல. அடிப்படையில் நமக்குள் இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தியை நாம் பயன்படுத்தினால் இந்த பிரபஞ்சத்திடமிருந்து நாம் எதை எதிர்பார்க்கிறோமோ அது நம் காலடிக்கு வந்து சேரும். அந்த எழுச்சி நீங்கள் பெற வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். தினத்தந்தி வாசித்துக் கொண்டிருக்கிறேன். தினத்தந்தியில ஒரு செய்தி, சாதாரண செய்தி தான். ஒரு 70 வயது பெரியவர், மனைவி இழந்தார், குழந்தைகள் இழந்தார், தனிமை. போய் ஒரு நாய்க்குட்டி வாங்கினார். 7 வருஷம் வளர்த்தார். 7 வருஷம் அந்த நாய்க்கு வயசாயிடுச்சு. அவருக்கு ஹார்ட் அட்டாக். இது வந்த செய்தி, தினத்தந்தியில ட்ரெண்டிங்ல வந்த செய்தியை நான் சொல்றேன். அந்த நாய்க்கு வயசாயிடுச்சு, இதுக்கும் வயசாயிடுச்சு. இவருக்கு நெஞ்சு வலி, ஹார்ட் அட்டாக். அந்த நாய் என்ன பண்ணிருக்கு தெரியுமா? நேரா போய் பக்கத்து வீட்டு கதவை தட்டி இருக்குங்க, கூட்டிட்டு வந்திருக்குங்க. அவர்கிட்ட போன் தள்ளி இருக்குங்க, போன் பண்ணுன்னு. எதுக்கு? ஆம்புலன்ஸ்க்கு. ஆம்புலன்ஸ்க்கு போன் பண்ணி எடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த வளர்ப்பு பிராணி என்ன பண்ணுச்சு, பின்னாலேயே ஓடி இருக்குங்க. பெரிய அந்த ஆம்புலன்ஸ் பின்னால. ஆம்புலன்ஸ்ல வளர்ப்பு பிராணிலாம் ஏத்துக்க மாட்டாங்க, ஏன்னா இன்ஃபெக்ஷன் ஆகும்னு. வண்டி எவ்வளவு ஃபாஸ்டா போகும் தெரியும். அவ்வளவு ஃபாஸ்டா போகும்போது இந்த வளர்ப்பு பிராணி பின்னாலேயே ஓடுதுங்க. 8 கிலோமீட்டர் ஓடி இருக்கு, ஃபாஸ்டா அது போகுது. அதுக்கு பின்னால் என்ன ஆச்சுன்னு தெரியல. டிரைவர் இருக்கார்ல, அவர் ஓரப்படுத்தி நிறுத்துறார். கீழே இறங்கி வந்து பின்னால எமர்ஜென்சி கதவை திறந்தார். உள்ள நாய் ஏறிச்சு, மூடிட்டு வண்டி எடுத்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனார். இவ்வளவுதான் செய்தி. நான் இதில் உங்களுக்கும் எனக்கும் என்ன செய்தி வைத்திருக்கிறேன் தெரியுமா? 2 விஷயம் நடந்திருக்கு. ஒண்ணு, அவர் ஹார்ட் அட்டாக்ல சாகாம சாகரத்துக்கான அந்த விளிம்பு நிலையில இருந்திருந்தாலும் தன் வளர்ப்பு பிராணியை அவர் பார்த்த அந்த வினாடியில் அவருக்கு சக்தி நிலை கூடியிருக்கும். ஒன்று. இரண்டு இருக்குல்ல, பிரபஞ்சம் நம்மோடு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதற்கான சாட்சி. காசு பணத்திற்காக பேசலைங்க, நாங்க புகழுக்காக பேசல, தன்மானத்திற்காக பேசிக் கொண்டிருக்கிறோம். உறுதிப்பாடு அடைய வேண்டும் என்பதற்காக பேசிக் கொண்டிருக்கிறோம். தலைமுறைக்காக பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒரு ஒரு செய்தி எனக்கு என்ன தெரியுமா தெரிஞ்சது? எனக்கு மனசுல ஒரு கேள்வி, எந்த ஜெஸ்டர், எந்த வார்த்தை அல்லது எந்த அசைவு எமர்ஜென்சியா போயிட்டு இருக்கக்கூடிய அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை ஓரம் கட்டுச்சுங்க. அந்த வண்டியை உள்ள ஒரு உயிர் போராடிக்கிட்டு இருந்தாலும் அப்படி ஓரங்கட்ட வச்சது எது?
அந்த வளர்ப்பு பிராணியின் கமிட்மெண்ட், அதனுடைய உறுதிப்பாடு, அதனுடைய லவ், அதனுடைய அன்பு, தன் எஜமானன் மீது அது வைத்த அப்பழுக்கற்ற அன்கண்டிஷனலா அது வைத்திருக்கக்கூடிய பாண்டேஜ், பிணைப்பு, அது நிறுத்துச்சா? நான் சொல்றேன், நாமளும் அப்படி இருந்தோம்னு வச்சுக்கோங்க, எந்த ஆம்புலன்ஸ் முன்னால போனாலும் அந்த டிரைவரை ஓரங்கட்டி நிறுத்தலாம். இன்றைக்கு நீங்கள் எல்லோரும் கழகத்தின் தோழர்களாக இருக்கிறீர்கள், உறுப்பினர்களாக இருக்கிறீர்கள். நான் சொல்லுகிறேன், ஸ்டே கமிட்டட், கமிட்மெண்டோட வேலை செய்யுங்க. எந்த எமர்ஜென்சி கதவு மூடி இருந்தாலும் உங்களுக்காக வருங்காலத்தில் அது திறக்கும், திறக்கப்படும். அந்த கமிட்மெண்டோட நாம் இருப்போம் என்று சொல்லிக்கொண்டு இவரை வாழ்த்துவதற்கு நான் வார்த்தைகளை கொண்டு வந்திருக்கிறேன். எப்படி இவரை வாழ்த்துவது? ஐயா, அப்பா என்று எல்லோரும் அழைக்கக்கூடிய எங்கள் தலைவா, நீங்கள் வாழ்க. ஐங்குறுநூறிலிருந்து 4 வரிகள். நீங்கள் ஆட்சி செய்யக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் நெற்பல பொலிக, பொன் பெரிது சிறக்க, விளைக வயலே, வருக இரவலர், பால் பல ஊறுக, பகடு பல சிறக்க, பகைவர் புல்லார்க, பார்ப்பார் ஓதுக, பசியில்லாகுக, பிணி சேன் நீங்குக, வேந்து பனி தணிக, ஆண்டு பல நந்துக, அறம் நனி சிறக்க அல்லது கெடுக, அரசு முறை செய்க, களவில் ஆகுக, நன்று பெரிது சிறக்க, தீதில் ஆகுக, மாரி வாய்க்க, வள நனி சிறக்க என்கின்ற ஐங்குறு நூற்றின் சங்கப்பாட்டை உங்களுக்காக.